ஏ டிரைவர் அப்படியே வேகமா வாங்க, ஒரு சைடு குயிக்கா வாங்க, கொஞ்சம் வாங்க. சுபம் உள்ள வாங்க, டக்குன்னு வாங்க, பின்னாலே ஃபாலோ பண்ணி வாங்க. சுபம் ஓரமான பாட்டிங்க. டவுன் பஸ் வேகமா வாங்க. கேகேப்பட்டி ரோடு, கேகேப்பட்டி ஆறு அடிக்க வேணாம், அப்படியே வேகமா வாங்க. ஸ்கூல் வண்டி கொஞ்சம் வாங்க. சுபம் அப்படியே ஓரமா நின்றுக்க போதுப்பா. சுபத்துக்கு பின்னால வர வண்டியால அப்படியே ஓரமா நிப்பாட்டிங்க. நீங்க சார் வாங்க சார், வாங்க, நீங்க அப்படியே போங்க சார். வேற எந்த வண்டியும் வேண்டாம், வேற வண்டியும் வேண்டாம். கேசிப்பட்டியிலிருந்து உள்ள இருந்து வர பஸ்ஸை மட்டும் வந்து உள்ள வச்சிருங்க.
இப்பொழுது இரண்டாவது போட்டியான புள்ளிமான் போட்டியை துவக்கி வைப்பவர்கள் ஜமீன்தாரர் எம் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இந்த போட்டியினை துவக்கி வைப்பார்கள்.
போட்டியினை துவக்கி வைப்பார்கள். Ready start 1 2 3.
போட்டு போட்டு இடு போட்டு நடைபெற்று கொண்டிருக்கும் புள்ளிமான் மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 27 வண்டிகள். முதலாவதாக கூடலூர் எல்லைப்பட்டி, இரண்டாவதாக அணைப்பட்டி, மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக சுருளிப்பட்டி, ஐந்தாவதாக கம்பம், ஆறாவதாக திருநெல்வேலி, ஏழாவதாக மதுரை, எட்டாவதாக சிவகங்கை. மாவட்டத்திற்கு ஒரு மாடியா ரோடு முழுக்க கம்பு கொம்பு தரையா தெரியுது மாதிரியா. போட்டு போட்டு போயிட்டே இருக்கட்டும். தற்சமயம் முதலாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட, இரண்டாவதாக அணைப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட, மூன்றாவதாக கம்பம் சின்ன ஓலவத்துக்கு பெருமை சேர்த்திட, நான்காவதாக சுருளிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட, ஐந்தாவதாக கம்பத்திற்கு பெருமை சேர்த்திட. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெற்று முடிந்த இளம் சோழி பந்தயத்தில் ரிசல்ட் வரும்போது சொல்றேன். நடைபெற்று கொண்டிருக்கும் புள்ளிமான் மாட்டு வண்டி பந்தயத்தில் 27 வண்டிகளில் வண்டியை நோக்கி 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். சுதீஷா பொறுமையா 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 அப்படியே அப்படியே ஸ்லோ பண்ணி அப்படியே மெல்ல போங்க. சுதீஷா இல்ல விஜயகுமாரா, சிவாவா, திருகுவா, தேவா, சிவனா கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கூடலூர் கார்த்தி சாண்டிலியான் இணைந்து ஸ்ரீ மகாராசன் மேகராசன் எல்லப்பட்டி தமிழ்தாய், இரண்டாவதாக கம்பம் பிரதாப் இணைந்து கார்த்திகா நினைவாக விவேக் ஆர்மி, மூன்றாவதாக வலதுபுறம் வர யார் யார் சிவனா வரா உம்மா. சங்கிலி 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 வலது பக்கம் வரது சங்கிலி.
ஸ்லோ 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 பஸ் போட்டு.
சங்கிலி நம்பர் எத்தனை?
இந்த மாடு போட்டு பஸ்.
2.
ஏய்
அணைப்பட்டி மனோஜ் பாண்டியன் வழக்கறிஞர் தருண்பாலா கேட்டரிங். தற்சமயம் முதலாவதாக சொல்லுங்க நீங்க கம்ப பிரதாப் நினைவாக விவேகானந்த் அது சொல்லுவீங்க.
அந்த பக்கம். ஆ
நடைபெற்று கொண்டிருக்கும் புள்ளிமான் மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்திட பிரதாப் இணைந்து கார்த்திகா நினைவாக.
நான் சொன்னேன்,
இரண்டாவதாக
ஆ
நான் போய்க்கிறேன் அப்படின்னு.
கூடலூர் சாண்டில்யா இணைந்து மேகராஜன்
ஏய் பாய்மா.
ஆமா பாயும்ல.
தமிழ்த்தார் எல்லப்பட்டி. மூன்றாவதாக அணைப்பட்டி மனோஜ் பாண்டியன் வழக்கறிஞர் இணைந்து தருண் பாலா. தற்சமயம் நடைபெற்று கொண்டிருக்கும் புள்ளிமான் மாட்டு வண்டி பந்தயத்தில் கொடியை நோக்கி முதலாவதாக கம்பம் பிரதாப் கார்த்திகா நினைவாக விவேக் ஆர்மி சின்ன ஓபராபுரம்.
நல்லா வண்டி ஓட்டுறீங்க.
ஏய் ஓத்தாடி ஓனியோ ஓ ம் போட்டு பஸ் போட்டு போட்டு போங்க பஸ். மாட்டு ரசியா.
கூடலூர் என்ன பட்டிக்கு பெருமை சேர்க்கிறார். ஓட்டி வருகின்ற சாரதி வந்து நான்காவதாக சந்திரன் ஓட்டி வர புரம் கடுமையான போராட்டத்துக்கு நான்காவதாக அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன்.
ம்
ஐந்தாவதாக மனோஜ் பாண்டியன் வழக்கறிஞர் இணைந்து தருண் பாலா. அதை ஓட்டி வருகின்ற
ஸ்லோ.
நீங்களே பாருங்க, யானை இப்ப இருந்து ஆரம்பிக்கிறீங்க. இன்னும் 7 செட்டு கட்டணுங்க. வானே வானே, அன்பா சொல்றேன் கேளுங்க, வாங்கினேன். அப்புறம் காவல்துறை வந்த பிறகு ரொம்ப சங்கடமாயிருக்கேன். வாங்கினேன் வாங்க, அன்பா சொல்றேன் கேளுங்க, வாங்க. மாடு அதுக்கு தான் வருது, உங்களுக்கு என்ன வேலைங்க? 5 நிமிஷத்துல Express Galaxy வீடியோ விட்டுருவாரு.
ஆனா ரிசல்ட் வந்து 4 வண்டி ஒன்னா போயிருக்கு. ரிசல்ட் மேல பார்த்து வச்சுக்காங்க. நடைபெற்று கொண்டிருக்கும் புள்ளிமான் மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக நம்ம மாணவருக்கு பெருமை சேர்க்கிறார் Prathap இணைந்து கார்த்திகா நினைவாக விவேக் ஆர்மி சின்ன ஓமலாபுரம்.
போட்டு.
அதை ஓட்டி வருகின்ற சாரதி KM சிவா. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக அதை ஓட்டி வருகின்ற சாரதி நம்பர் எத்தனையா? சந்திரன் பேர் அதுல போட்டிருக்கு. ஆமா, பேர் எதுல பதிஞ்சிருக்காங்க? நம்பர் எத்தனை இருக்குது? சந்திரா நம்பர் எத்தனை? 10. வர்க்கி ஆனந்த பிரியா கேஎம்பட்டி மாடா. நம்பர் மட்டும் கேட்டு வாயா.
ஏய்
எம்பி ஸ்டாலினா 24. பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ் எம்பி ஸ்டாலின் KM இணைந்து கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக. வேகமா போய் திருப்பியா ஒடிய பார்த்து வேகமா போ. வண்டி வந்துருச்சு, கொஞ்சம் அட்வான்ஸா போய் திருப்பி வச்சுக்க. முதல் சீட்டு ரிசல்ட் பார்த்து வச்சிருக்காங்க. ரிசல்ட் இன்னும் அறிவிக்கல.
ஸ்லோ.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் புள்ளிமான் வந்து ஓட்டி வச்சுக்க. எதிர் வண்டி கவனா கொடி திரும்ப ஒதுங்கி நின்னுக்காங்க. ஒதுங்கி நின்னுக்கிறேன். அளவு சொல்லி வருது. இங்க போனா வேகமா வண்டி போக, எதிர் வண்டி அடிச்சிரு. கொஞ்சம் வேகமா போ, வேகமா போ, வண்டி போக, எதிர் வண்டி அடிச்சிரு. கொஞ்சம் வேகமா போ, வேகமா போ. ராமே ஆறு அடிச்சு போயிட்டே இருக்காருன்னு. ராமே ஆறு அடிச்சு போ, எதிர் வண்டி கவனம். வசந்து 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 அண்ணே கொஞ்சம் தள்ளிக்காங்கண்ணே. போய்க்க போய்க்க. சிவனே ஆரஞ்சு துண்டு ஒதுங்கி நில்லுங்க, ஒதுங்கி நின்னுக்காங்க. சுரேந்திர எதிர் வண்டி அலௌன்ஸ்மெண்ட் போய்க்க போய்க்க, அப்படியே ஓட்டிக்க. திரும்பிடுச்சு, மாடு திரும்பிடுச்சு, போய்க்க. அண்ணே வருத்தம் சேர்த்துக்காங்க, எதிர் வண்டி கவனம். சிவானே எதிர் வண்டி கவனம், சந்துகா எதிர் வண்டி கவனம். அண்ணே வருத்தம் சேர்த்துக்காங்கண்ணே, அப்படியே வருத்தம் சேர்த்துக்காங்கண்ணே. வருத்தம் சேர்த்துக்காங்க, எதிர் வண்டி கவனம்.
வசந்தி அண்ணே கொஞ்சம் தள்ளிக்காங்கண்ணே. போய்க்க போய்க்க. சிவனே ஆரஞ்சு துண்டு ஒதுங்கி நில்லுங்க, ஒதுங்கி நின்றுக்காங்க. சுரேந்திர எதிர் வண்டி ஆரஞ்சு துண்டு போய்க்க போய்க்க, அப்படியே ஓட்டிக்க. திரும்பிடுச்சு மாடு திரும்பிடுச்சு, போய்க்க. அண்ணே வரிசை சேர்த்துக்காங்க, எதிர் வண்டி கவனம். சிவாண்ணே எதிர் வண்டி கவனம், சந்திரா எதிர் வண்டி கவனம். அண்ணே வரிசை சேர்த்துக்காங்கண்ணே. ரமேஷ் அப்படியே வரிசை சேர்த்துக்காங்கண்ணே, வரிசை சேர்த்துக்காங்க. எதிர் வண்டி கவனம், எதிர் வண்டி கவனம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு 24வது நம்பர்ல இருந்து பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ் எம்பி ஸ்டாலின் என்சி பட்டி KM பட்டிக்கு பெருமை சேர்த்திடா.
டேய் நில்றா, பின்னாடி வர பையன் நிப்பாட்டுப்பா. ஒதுங்கிடா டேய் பேண்ட்டு.
முதலாவதாக அதனை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன், துணை சாரதி ரமேஷா ரமேஷ்.
டேய் ஏது வண்டி வருது தெரியலையா?
இரண்டாவதாக கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்திட பிரதாப் இணைந்து கார்த்திகா நினைவாக விவேக் ஆர்மி சின்ன ஓவலாபுரத்துக்கு பெருமை சேர்த்திட அதனை ஓட்டி வருகின்ற சாரதி KM பட்டி சிவா.
டேய் ஒதுங்கிடா. டேய் ஒதுங்கிக்க,
அண்ணா அப்படியே ஓரம் நிப்பாட்டிக்காங்க. பிரேமனே பிரேம் அப்படியே நிப்பாட்டிக்காங்க. எதிர்வண்டி கவனம், திருப்பி விட்டுறாதீங்க, லைன்ல விட்டுறாதீங்க, திருப்பி லைன்ல திருப்பி விட்டுறாதீங்க. கொடி வாங்கின மாடு 5-6 மணி நேரம் பின்னாடி விடுங்க. முன்னாடி போட்டு வண்டி அண்ணே ஓரம் கட்டிக்க, வலது புறம் வண்டி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு 24வது நம்பர்ல இருந்து முதலாவதாக பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ் இணைந்து MP Stalin NC பட்டி KM பட்டிக்கு பெருமை சேர்க்கிறார். அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன், துணை சாரதி ரமேஷ். இரண்டாவதாக இரண்டு வண்டிகள் தனியாக கம்ப மாநகருக்கு பெருமை சேர்க்கிறார். இறங்காத ரமேஷ், வண்டி ஜாயின் வரும்போது ஏறிக்க. கம்ப மாநகருக்கு பெருமை சேர்த்திட பிரதாப் இணைந்து அண்ணே வானே, அண்ணே நம்ம மாடுதானே வானே, அது பேரை சொல்லி சொல்ல வைக்காதீங்க, வாங்கினே அத்தா சொல்றேன் வானே.
ஒதுங்கிக்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கம்ப மாநகருக்கு பெருமை சேர்த்திட பிரதாப் இணைந்து கார்த்திகா நினைவாக விவேக் ஆர்மி சின்ன ஓபுலாபுரா.
டேய் டேய்
அதனை ஓட்டி வருகின்ற சாரதி KM பட்டி சிவா. ஜாயின்ல வரும்போது யாரு இறங்கிறாத, திறமைக்கு பரிசு ஓட்டிக்காங்க. அண்ணே வானே அன்பா வாங்கினே. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை படிப்பதற்கு KM பட்டி NC பட்டி இணைந்தா, கம்பம் சின்ன ஓபுலாபுரம் இணைந்தா. இரண்டு வண்டியும் சம மேக்கால்ல சந்திரனா சிவாவா ரமேஷா வினிதா.
ஸ்லோ.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு 24வது நம்பர்ல இருந்து முதலாவதாக பேச்சியம்மாள் நினைவாக ஓடி வராத, அந்த இடத்துல நிப்பாட்டி போட்டு விடு. உள்ள போற மாட நிப்பாட்டி ஓடி வந்துடாத, ஓடி வந்துடாத, நின்றுக்க, அப்படியே நின்றுக்க, நின்றுக்க, ஓடி வந்துடாத. இரண்டாவதாக கம்பம் பிரதாப், கம்பம் பிரதாப் இணைந்து கார்த்திகா நினைவாக விவேக் ஆர்மி சின்ன ஓபுலாபுரம்.
இந்த இப்போ சீட்டுக்கு வந்துருச்சு பஸ்ஸு. ஓட்டு பஸ்ஸு. ஏய் பையா போட்டு, பையா போட்டு பாசு. ஆ பையா போ, பையா போ பாசு. பையா போ பாசு, போட்டு. ஆ போட்டு.
அதனை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன், துணை சாரதி ரமேஷ். இரண்டாவதாக சேவாக்கா, அந்த பேரு இதுல கொடுத்துருவாங்க. MP Stalin நினைவாக சேவாக். அதனை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். இரண்டாவதாக கம்பம் பிரதாப் இணைந்து கார்த்திகா நினைவாக விவேக் ஆர்மி. வலதுபுறம் அப்படியே நிப்பாட்டிக்க, நல்ல ஓரம் கட்டி வலதுபுறம் ஏத்தி போடுங்க. வலதுபுறம் அண்ணே போனேன், அன்பா சொல்லு போங்கண்ணே. வலதுபுறம் நல்லா ஏத்தி போட்டுக்க. முதல் இரண்டு வண்டியை விட்டு 24வது நம்பர்ல இருந்து முதலாவதாக KM பட்டி MP பட்டிக்கு பெருமை சேர்க்கிற MP Stalin நினைவாக சேவாக் இணைந்து பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ்.
பையா போட்டு.
அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன், துணை சாரதி ரமேஷ். இரண்டாவதாக கம்பம் பிரதாப் இணைந்து கார்த்திகா நினைவாக விவேக் ஆர்மி. அதை ஓட்டி வருகின்ற சாரதி இந்த ஓலாபுரத்துக்கு பெருமை சேர்ந்த KM பட்டி குமார் இணைந்து. மூன்றாவதாக
யாராக இருந்தாலும் எல்லையை தாண்டும் பொழுது மாட்டை பிடிக்கணும். கண்ணத்து நோக்கி அறிவிக்கிறோம். யாராக இருந்தாலும் கோட்டை தாண்டும் பொழுது மாட்டை பிடிக்கல, அதுக்கு முன்னால என்ன மாடு ஓட்டினாலும் ரசிகர்களை பூச்சி வச்சுட்டு பரிசு கொடுக்க மாட்டான்.
முதலாவதாக என்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக பேச்சியம்மாள் நினைவாக இரண்டாவதாக கம்பம் பிரதாப்.
வண்டி வருது, ஓரமா நில்லுங்க, ஓரமா ஓரமா நில்லுங்க.
வழிவிட்டு கொடுங்க.
இணைந்து நம்பரை பாரியா 19
ம்.
டீக்கடை அறிவழகன் வேப்பம்பட்டி அண்ணே அளவு சொல்லி குத்தி விட்டு வந்து வச்சானே சப்போர்ட் பண்ணாத ஏரியா அப்போ ஐயா ஏய் சப்போர்ட் பண்ண
ஓரமான இல்லைங்க, வண்டி வந்துட்டு இருக்கு.
போகிறான் போட்லேயே.
ஓரமான இல்லைங்க,
கடுமையான போராட்டம். நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு
கொடியை வந்து கொண்டு கொடுங்க.
பவி வசந்தா டீக்கடை அறிவழகனா கடுமையான போராட்டம். எல்லையில ரிசல்ட் பார்த்தாங்க. முதல் இரண்டு வண்டி மைக் வண்டி முன்னாடி வந்தது. முதல் இரண்டு மாடு. மூன்றாவதாக 7 என்டிபட்டி 7 வச்சு வந்த மாடு. நான்காவது ஐந்தாவது ரிசல்ட்டை பார்த்துக்காங்க. சுதர்சா வளவுபுறம் மைக் வண்டி, வளவுபுறம் மைக் வண்டி. இழுத்து வச்சுக்காங்க. எல்லாம் முடியும் போது இழுத்து வச்சுக்காங்க. கண்டி சேதாரம் ஆயிடுங்க.
இந்த மாட்டு ஓட்டாளிகளுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. டூ வீலரு அது அளவுக்கு அதிகமா போகுதா?